எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காணச் சொல்லியதே.
Edited by Salmi Edits.
நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன். தனநானனும் தனனம் தம் தனநானனும் தரனம் தம்.
ஓகே, ஹாய், வணக்கம் அண்ணா. நாங்கள் Colombo surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம். பேர் என்ன?
அசாந்த்.
நிசங்க அசங்க அசங்க.
அசாந்த்.
ஓகே, அப்போ இன்றைக்கி ஏதாவது ஸ்பெஷல் டேயா, விசேஷமான நாளா? கிஃப்டெல்லாம் வர்ற அளவுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலா? ஒன்றுமே இல்லையா? அப்போ நாங்கள் வர போகிற மண்டைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே ஏதாச்சும் கிஃப்ட் அப்படி தான் வரப்போகுதுண்டு.
ஆ.
அப்போ என்ன கிஃப்ட் ஏதுன்னு நீங்கள் ஏன் கேட்கல?
எனக்கு தெரியாது.
தெரியாதா? ஓகே, அப்போ என்ன கிஃப்டாக இருக்கும்? ஃபஸ்ட்டு என்ன விசேஷமாக இருக்கும்? என்ன விசேஷத்துக்கு கிஃப்ட் வந்திருக்கும்? ஐடியா இல்லையா? பர்த்டே முடிஞ்சு தானே?
ம்.
லாஸ்ட் டைம் பர்த்டே தான் கொடுத்தோமா?
ஆ.
அப்போ இப்போ என்ன ஏதாச்சும் ஸ்பெஷலாக யோசிச்சு பாருங்க நல்லா.
ம்.
தெரியலையா இல்லாட்டி ஒன்றும் இல்லையா ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்னா இல்லை.
ஆ
ம்.
ஓகே, இந்த முறை வந்து இப்போ நியூ இயர் 2026 நியூ இயர் தானே.
ம்.
ஸோ இது வந்து உங்களுக்காக முதலாம் மாதம் முதலாம் தேதியே தர்றதுக்காக அரேஞ்ச் பண்ணவங்க.
ம்.
எங்களுக்கு வந்து டைம் கிடைக்கல, நிறைய ஆர்டர்ஸ் பிஸி. அப்போ இப்போ தான் டைம் கிடைச்சது. அப்போ இது வந்து நியூ இயருக்காக உங்களுக்கு விஷ் பண்ணி ஒரு அழகான சாக்லேட் பொக்கே ஒன்று வந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா? ஓகே, அடுத்த கிஃப்ட் டைம் எடுங்க. அப்போ யார் கொடுத்தது?
இவங்க அவிய தான்.
அவங்க தானா? சரி, அப்படி இதை தாங்க தந்துட்டு அடுத்த கிஃப்ட்டை கொடுங்க.
ம்.
ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்கும்?
ட்ரெஸ் மாதிரி தான்.
ஆ, ட்ரெஸ்ஸா?
ட்ரெஸ்.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, வெளியில் எடுங்க, வெளியில் எடுங்க, வெளியில் எடுத்து காட்டிட்டு
ட்ரெஸ் ஒன்று.
ட்ரெஸ்ஸை விரித்து பாருங்க. டிஷர்ட்டு, ஷோர்ட்ஸ் உங்களுக்கு ஓகேயா, பிடிச்சிருக்கா? தாங்க என்னட்ட தந்துட்டு ஒன்று. ஓகே, சைஸ் எல்லாம் ஓகேயா? நல்லா இருக்கா?
ம்.
ஓகே, அப்படியே ஷோர்ட்ஸையும் பாருங்கள், உங்களுக்கு சைஸ் ஓகேயாண்டு. சைஸ் ஓகேயா? ஓகே, அப்போ இதையும் தாங்க. அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோமா?
ம்.
ஓகே, அடுத்த கிஃப்ட்டை கொடுங்க. இதுகளுக்கு என்ன இருக்குது கெஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டுக்கு என்னவா இருக்கலாம்?
ஐடியா இல்லை பாஸ்.
ஐடியா இல்லையா? சரி, ஓப்பன் பண்ணுங்க. ஏன் இந்த கிஃப்ட் இந்த மாதிரி வருமென்னு சொல்லி எதுவுமே அவங்க சொல்லிவிட இல்லையா?
ம். ரெண்டும் நானும்.
அனுப்புனாங்கன்னு சொன்னாங்க. இப்போ சொல்லலை, இன்னைக்கு சொல்லலை,
ஆ
ரொம்ப நாள்.
ஆ பர்த்டேக்கு சொன்னவங்களா? இந்த முறை அனுப்பிக்கலாம்னு சொல்லலை.
ஷூ.
ஷூ நல்லா இருக்கா? சைஸையும் அப்படியே பாருங்கள். 41 தான் எடுத்தோம்.
ஓகே.
ஓகே தானே என்ன? Okay, perfect. எல்லாம் பிடிச்சிருக்கா? கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கு. ஓகே, இதெல்லாத்தையும் விட ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. என்ன மாதிரி விளங்குது?
எனக்கு தெரியும் கராபு.
என்னது, எப்படி சொல்கிறீங்க?
கராபு. நான் நினைக்கிறேன் அப்படி.
சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ஓகே, அப்படி எங்களுக்கு காட்டிடுங்க. அது வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்குன்னு.
ம்.
ஓகே, பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? இது போடுவீங்களா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. ஓகே, இது வந்து பியூர் கோல்டு.
ம்.
ஓகேயா? இது வந்து நார்மல் இல்லை, இது பியூர் வந்து கோல்டு இயரிங் தான்.
ம்.
ஸோ உங்களை வந்து அவங்க ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம். நீங்கள் இப்போ கொஞ்சம் அவங்களோட கதைக்கிறது குறைவாம், ஒர்க் ஒர்க்குன்னு சொல்லி கொஞ்சம் பிஸியாக இருக்கிறீங்களாம். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக வேறு இருக்குதாம், எங்கே நீங்கள் இப்படியே பேசாமல் இருந்திருந்து தன்னை மறந்துடுவீங்களோ அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த கிஃப்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துருவோமா? அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக சொல்லிவிட போகிறீங்களா?
எனக்கு தெரியல.
ஆ, ஃபோன் பண்ணியா? நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணுறது இல்லைன்னு சொன்னாங்களே, ஏன் கால் பண்ணுறது இல்லையா?
2 நாள் கொஞ்சம் பேச முடியல, பிரச்சனை.
ஆ, அவங்க தான் எடுக்கிறாங்களா? சரி சரி, ஃபஸ்ட்டு நம்ம முடிச்சிடுவோம், அப்புறமா கால் பண்ணுங்கள், சரியா? ஓகே, உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து ஒரு மணி பொக்கே. எப்படி நல்லா இருக்கா? ஓகே, இதில் வந்து ஒரு 15,000 ரூபாய் இருக்குது, சரியா? சின்ன அன்பளிப்பு உண்டு. அப்போ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் இருக்குது, அதையும் பார்த்துருவோமா?
ம். வாவ்.
ஓகே, உங்களுக்காக வந்து ஒரு அழகான கேக் டெக்கரேஷன் ஒன்று கேக் வந்திருக்கு, சரியா? அப்போ எங்களுக்கு வந்து அவங்க வந்து நியூ இயருக்காக விஷ் பண்ணி இது எல்லாத்தையுமே அன்பளிப்பாக கொடுத்து விட்ருக்காங்க.
ம்.
ஸோ ஹாப்பியா?
சரி.
ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக சொல்லி விட்றேன்டா.
நீங்கள் கால் பண்ணி பிறகு சொல்லுங்கள். பட் இப்போ எங்களுக்கு சொல்லிவிடுங்க. ஸோ நீங்கள் அவங்கள விட்டுட்டு போயிடுவீங்களா? அப்படிலாம் இல்லை, வாய்ப்பே இல்லை.
சான்ஸே இல்லை.
அவங்கள பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஓகே, அவங்க வந்து உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாமே. அவங்க கடல் கடந்து கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளி இருக்கிறாங்க. அவ்வளோ தொலைவில் இருந்தும் அவங்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களோட பர்த்டேயாக இருக்கட்டும், இந்த நியூ இயராக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் வந்து உங்களுக்காகவே அவங்களுக்குன்னு கூட செலவு செய்யாமல் அந்த காசு எடுத்து அப்படியே உங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஸோ அவங்க வந்து உங்களை உண்மையிலேயே சின்சியராக ட்ரூவாக லவ் பண்ணுறாங்களாம். அதே மாதிரி தான் நீங்களும் லவ் பண்ணுறீங்கன்னு தெரியுமா. பட் இப்போ ஃபியூ டேஸ் அவர் கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் நீங்கள் கதைக்கிறது குறைவாம். அப்போ அவங்களுக்கு
இந்த 2 நாள் தான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். வேலை பிரச்சனை.
வேலை பிரச்சனை. சரி, ஓகே. அப்போ இனி கொஞ்சம் கால் பண்ணி பேசிடுங்க, சரியா? நாங்களும் போயிட்டு வரோம். ஹாப்பி தானே?
அது ரொம்ப.
ஓகே, அப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துருவோம்.